ஹாய் கைஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcomes to Tamizhan YouTube channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பத்தாம் வகுப்பு இயல் ஆறில் உள்ள இலக்கண பகுதியான அகப்பொருள் இலக்கணம். ரெண்டு ஸ்டூடெண்ட் இருக்காங்க. அவங்க வந்து அவங்க தமிழம்மா கிட்ட என்ன கேட்குறாங்கன்னா, முத்தமிழ் மன்ற கட்டுரை போட்டிக்கு அன்பின் ஐந்திணை என்ற தலைப்பில் கட்டுரை அனுப்ப சொல்லியிருக்கிறார்கள், அது குறித்து அடிப்படையான செய்திகளை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. அவங்க வந்து அடிப்படையான கருத்து சொன்னாங்கன்னா, இவங்க லைப்ரரியில் போயிட்டு இன்னும் என்னெல்லாம் இருக்குன்றதை கலெக்ட் பண்ணிவிட்டு அவங்க கட்டுரை சப்மிட் பண்ணுவாங்க. அதுக்கு அவங்க தமிழம்மா சொல்கிறாங்க, பொருள் அப்படின்றது வந்து ஒழுக்க முறை. நம்ம தமிழர் வந்து பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வாழ்வியலை வந்து அகம் புறம் அப்படின்னு சொல்லி வகுத்திருக்கிறாங்க. இதுதான் வந்து பொருள் இலக்கணம். அகம் புறம் அப்படின்னு சொல்லி நம்ம தமிழர்கள் வந்து பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே வகுத்திருக்காங்க. பொருள்னால் வந்து ஒழுக்கமுறை. இதுதான் வந்து பொருள் இலக்கணம். அதுக்கடுத்து குறிஞ்சி அன்பின் ஐந்திணை இருக்கு இல்லையா, அந்த அன்பின் ஐந்திணைனா என்னன்னா, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இது ஐந்தும் தான் அன்பின் ஐந்திணை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்வோம். அதுக்கப்புறம் முதற் பொருள், கருப்பொருள், உருப்பொருள், உரிப்பொருள், இது எல்லாமே ஐந்திணைக்கும் உரியது. என்னென்னதுன்னா முதற் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள், இது எல்லாமே வந்து ஐந்திணைகளுக்கும் உரியது. இதில் முதற் பொருள்னால் என்னென்னா, நிலமும் பொழுதும் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து முதற் பொருள். நிலம் பொழுதுனா என்னன்னு பார்க்கலாம். ஐவகை நிலங்கள் என்ன சொன்னோம்? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அப்போ குறிஞ்சிக்குரிய நிலம் என்ன? மலையும் மலை சார்ந்த இடமும், அதுதான் வந்து குறிஞ்சி. முல்லை வந்து காடும் காடு சார்ந்த இடமும், மருதம் வந்து வயலும் வயல் சார்ந்த இடமும், நெய்தல் வந்து கடலும் கடல் சார்ந்த இடமும், பாலை வந்து சுரமும் சுரம் சார்ந்த இடமும். அதுக்கடுத்து வந்து நிலமும் நிலமும் பொழுதும் தான் நம்ம என்ன சொன்னோம், முதற் பொருள்னு சொல்லிட்டோம். இப்போ நிலத்தை வந்து நம்ம பார்த்துட்டோம், ஐவகை நிலமும் என்னன்றதை பார்த்துட்டோம். அடுத்து பொழுதுனா என்னன்னு பார்க்கலாம். பொழுது வந்து ரெண்டு வகைப்படும். அது என்னென்னா பெரும்பொழுது, சிறும்பொழுது அப்படின்னு சொல்லி. பெரும்பொழுதுனா ஒன் இயர் இருக்கு இல்லையா, அந்த ஒன் இயரை ஆறு கூறுகளாக பிரிக்கிறது, ரெண்டு ரெண்டு மாதமாக பிரிக்கிறது, அதுதான் வந்து ஆறு பெரும் கூறுகளாக பிரிக்கிறது பெரும்பொழுது. சிறும்பொழுதுனா ஒரு நாள் இருக்கு இல்லையா, அந்த ஒரு நாளை ஆறு கூறுகளாக பிரிக்கிறோம் பாரு, அதுதான் வந்து சிறு பொழுது. இதில் பெரும்பொழுது என்னென்னா கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேநீர் காலம், முதுவேநீர் காலம். கார்காலத்துக்கு வந்து ஆவணி புரட்டாசி, குளிர்காலம் ஐப்பசி கார்த்திகை, முன்பனிக்காலம் மார்கழி தை, பின்பனிக்காலம் மாசி பங்குனி, இளவேநீர் காலம் சித்திரை வைகாசி, முதுவேநீர் காலம் ஆனி ஆடி. ஃபஸ்ட்டு வந்து மழை காலம் எப்போ ஸ்டார்ட் ஆகும்? கார்காலம் ஆவணி புரட்டாசி.
ஆவணி புரட்டாசி. அப்போ என்ன வரும்? நம்ம விநாயகர் சதுர்த்தி ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன்னா ஆவணி ஆவணி மாதத்தில் தான் விநாயகர் வந்து பிறந்திருப்பார். அப்போ கார்காலம் ஆவணி புரட்டாசி. அடுத்து குளிர்காலம். குளிர்காலம் ஐப்பசி கார்த்திகை. ஐப்பசி கார்த்திகையில் என்ன பண்ணு ஐயப் ஐயப்ப சாமிக்கு வந்து மாலை போடுவாங்க குளிர்காலத்தில். அப்போ என்ன பண்ணுவாங்க? ஜில்லுன்னு பச்சை தண்ணியில் தான் குளிப்பாங்க. அது குளிர்காலம். அதுக்கடுத்து முன்னாடி பனிக்காலம் எப்போ ஸ்டார்ட் ஆகும்? மார்கழி தை. இது வந்து முன்பனி காலம். அதுக்கடுத்து பின்பனி காலம் என்ன? மாசி பங்குனி. இளவேநீர் காலம் வந்து ஃபஸ்ட்டு வெயில் எப்போ ஸ்டார்ட் ஆகும்? சித்திரை மாதம் ஸ்கூல் லீவ் விட்டுருவாங்க. அதுதான் இளவேநீர் காலம், சித்திரை வைகாசி. அடுத்து முதுவேநீர் காலம் என்ன? ஆனி ஆடி. இப்போ நம்ம வந்து இந்த இளவேநீர் முதுவேநீரை ஞாபகம் வச்சிக்கினா கூட அப்படியே ஆர்டர் பிரகாரம் எழுதிக்கலாம். லைனாக ஃபஸ்ட்டு கார்காலம், குளிர்காலம், முன்பனி காலம், பின்பனி காலம், இளவேநீர் காலம், முதுவேநீர் காலம், இதை லைனாக எழுதிட்டு அதுக்கப்புறம் இளவேநீர் காலம்னா ஃபஸ்ட்டு வெயில் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அதை வச்சு கூட நம்ம ரெண்டு ரெண்டு மாதமாக எழுதிட்டு வந்தோம்னா கரெக்டாக ஆகிடும். சித்திரை வைகாசி ஆனி ஆடி ஆவணி புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை மார்கழி தை மாசி பங்குனி அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு நாளின் ஆறு கூறுகள் சிறும்பொழுது சொன்னோம் இல்லையா, அந்த சிறும்பொழுதை வந்து எப்படி பிரிக்கலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு காலை. காலைனா என்ன டைம்னா காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரைக்கும், அதுதான் வந்து காலை. நண்பகல்னா காலை பத்து மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும், அதுதான் நண்பகல். ஏற்பாடு அதை எப்படி பிரிக்கலாம்? எல் கூட்டல் பாடுன்னு பிரிக்கலாம். ஏற்பாடுனா என்னது? பிற்பகல் ரெண்டு மணிலேருந்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும், பிற்பகல் ரெண்டு மணி முதல் ஆறு மணி வரை, அதுதான் வந்து ஏற்பாடு. மாலை, மாலைனா என்னது? ஆறு மணி முதல் நைட் பத்து மணின்றோம்ல, அதெல்லாம் வந்து மாலையில் தான் சேரும். மாலைனா ஆறு மணி முதல் பத்து மணி வரைக்கும் தான் மாலை. யாமனா இரவு பத்து மணி முதல் இரவு ரெண்டு மணி வரைக்கும் யாமம். வைகறை இரவு ரெண்டு மணி முதல் காலை ஆறு மணி வரை. அடுத்து ஏற்பாடுனா என்ன? எள் என்றால் ஞாயிறு, பாடு என்றால் மறையும் நேரம். அப்போ ஞாயிறு மறையும் நேரம் அது ஏற்பாடு. அது வரைக்கும் இருக்கிறது ஏற்பாடு. ரெண்டு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும், ஆறு மணிக்கு சூரியன் மறையுமா, அது வரைக்கும் இருக்கிறது ஏற்பாடு. அதுக்கடுத்து இந்த ஐந்து ஐந்து நிலங்கள் இருக்குது இல்லையா, அதுக்கான நம்ம கருப்பொருள் பார்க்கலாம். ஒரு நிலத்தை கருப்பொருள் வந்து என்னென்னா திணை திணை திணையும் பொழுதும் இருக்கு இல்லையா. ஃபஸ்ட்டு வந்து முதற் பொருளில் நிலமும் பொழுதும் நம்ம பார்த்தோம். அதையே இன்னும் நம்ம தெளிவாக பார்க்கலாம். திணையும் பொழுதும் இருக்கு இல்லையா, திணையும் பொழுதும் முதற் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள், இது மூணும் வந்து ஐந்திணைக்கு உரியது. இதில் வந்து முதற் பொருளில் வந்து என்ன சொல்கிறோம்? நிலமும் பொழுதும். அது என்னென்ன நிலம் என்னென்ன பொழுது அப்படின்றத தெளிவாக நம்ம பார்த்தாச்சு.
அதுக்கடுத்து வந்து திணையும் பொழுதும் அந்த டேபிள் டேப்லர் காலத்துக்குள்ளே இருக்கிறத பார்க்கலாம். திணை, பெரும்பொழுது, சிறும்பொழுது. குறிஞ்சி, குறிஞ்சிக்கு வந்து என்ன பெரும்பொழுது? குளிர்காலமும் முன்பனி காலமும் வரும். குளிர்காலம் எந்த மாதம்? ஐப்பசி கார்த்திகை. முன்பனி காலம் என்ன? மார்கழி தை, ஐப்பசி கார்த்திகை. சிறுபொழுது என்ன? யாமம். யாமம்னா எத்தனை மணி? இரவு பத்து மணி முதல் ரெண்டு மணி வரை. இதுதான் வந்து குறிஞ்சி, குறிஞ்சிக்கான பெரும்பொழுது சிறும்பொழுது. அதுக்கடுத்து முல்லை. முல்லைக்கு வந்து என்னது காலம்? கார்காலம். அதுக்கான சிறுபொழுது மாலை. அடுத்து மருதம். மருதத்துக்கு வந்து ஆறு பெரும்பொழுதுகள். அதுக்கு சிறுபொழுது வந்து வைகறை. அதுக்கடுத்து நெய்தல். நெய்தலுக்கும் ஆறுமே பெரும்பொழுதுகள். சிறுபொழுது வந்து ஏற்பாடு. அதுக்கடுத்து பாலை. பாலைக்கு வந்து பெரும்பொழுது என்னது? இளவேனில், முதுவேனில், அதுக்கப்புறம் பின்பனி. இதெல்லாம் பாலைக்கு. இதுக்கு சிறும்பொழுது வந்து நண்பகல். நெக்ஸ்ட்டு வந்து குறிஞ்சி. நெக்ஸ்ட் ஒரு நிலத்துடைய தெய்வம், மக்கள், தொழில், விலங்கு இவையெல்லாம் தான் வந்து கருப்பொருள். எது எது? நிலம், தெய்வம், மக்கள், தொழில், விலங்கு இது இருக்கு இல்லையா, அதுதான் வந்து கருப்பொருள். குறிஞ்சி நிலத்திற்குரிய குறிஞ்சி நிலத்திற்கு தெய்வம் இருக்கும், மக்கள் இருப்பாங்க. அதே போல் ஒவ்வொரு நிலத்திற்கும் தனித்தனியாக தெய்வம் முதலாக தொழில் வரையில் தனித்தனியே இருக்கும். கவிதையில் உரிப்பொருளை இக்கருப்பொருள் பின்னணியில் அமைத்து பாடுவது நம்முடைய மரபு. ஒரு அட்டவணை மூலயமா நம்ம வந்து இதை பற்றி நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு கருப்பொருள். கருப்பொருள்னால் என்ன என்னன்னா கருப்பொருள் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. குறிஞ்சிக்குரிய தெய்வம் என்ன? முருகன். குறிஞ்சி என்ன? மலையும் மலை சார்ந்த இடமும். அப்போ மலை மேலே என்ன சாமி இருக்கும்? முருகன். அடுத்து முல்லை. முல்லைக்கு என்ன சாமி? திருமால். அடுத்து மருதம். மருதத்துக்கு யார் தெய்வம்? இந்திரன். அடுத்து நெய்தல். நெய்தல்னா என்னது? கடலும் கடல் சார்ந்த இடம் தானே. அதுக்கு என்ன தெய்வம்? வருணன். அதுக்கடுத்து பாலை. பாலைக்கு கொற்றவை. கொற்றவைனா காளி. அடுத்து வந்து குறிஞ்சிக்குரிய மக்கள் வந்து வெற்பன், குறவர், குறத்தியர். முல்லைக்கு வந்து தோன்றல், ஆயர், ஆய்ச்சியர். மருதம். மருதம் நம்ம வயல் வயல் வேலை செய்கிறவங்கள என்ன சொ ஊர் தானே, ஊர் பேர் தானே வச்சு சொல்கிறோம். அதனால் வந்து உழவு வேலை தானே செய்கிறோம். அதனால் மருதத்துக்குரிய மக்கள் வந்து ஊரன், உழவர், உழத்தியர். நெய்தலுக்குரிய மக்கள் வந்து சேர்ப்பன், பரதன், பரத்தியர். ஏன்னா அவங்க என்ன வேலை செய்வாங்க? உப்புலாம் விற்பாங்க, மீன்லாம் பிடிப்பாங்க. அதனால் அவங்க வந்து சேர்ப்பன், பரதன், பரத்தியர்.
அதுக்கடுத்து பாலை. பாலை நிலத்துக்கு வந்து எயினர் எயிற்றியர் மக்கள். அதுக்கடுத்து உணவு. குறிஞ்சி குறி குறிஞ்சி திணைக்குரிய உணவு என்ன? மலைநெல் திணை. அடுத்து முல்லைக்கு வந்து வரகு சாமை. மருதத்துக்கு செந்நெல் வெண்ணெல். நெய்தலுக்கு என்ன? மீன், உப்புக்கு உப்புக்கு பதிலாக விற்கிறாங்க இல்லையா அந்த பொருள். அதுக்கடுத்து பாலைக்கு வந்து சூறையாடலால் வரும் பொருள். பாலைனா பாலை நிலம். அங்கே ஏதாச்சும் பொருள் இருக்குமா சாப்பிட்றதுக்கு? எதுவுமே இருக்காது. அதனால் வழிப்பறி கொள்ளை தான் பண்ணுவாங்க. அதுதான் வந்து சூறையாடலால் வரும் பொருள். அடுத்து வந்து விலங்கு. குறிஞ்சி நிலத்துக்குரிய விலங்கு வந்து புலி, கரடி, சிங்கம். முல்லை நிலத்துக்குரிய விலங்கு வந்து மயில், மான், புலி. மருதத்துக்கு வந்து எருமை, நீர்நாய். நெய்தலுக்கு முதலை, சுறா. பாலைக்கு வந்து வலியிழந்த யானை. அங்கே ஒன்றுமே இருக்காது. அப்போ அங்கே என்ன இருக்கும்? வலியிழந்த யானை தான் இருக்கும். நெய்தல்னால் கடலும் கடல் சார்ந்த இடம் தானே. அங்கே கடலில் என்ன இருக்கும்? முதலையும் சுறாவும் தானே இருக்கும். அதை தான் சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து குறிஞ்சி நிலத்துக்குரிய பூ வந்து குறிஞ்சி மலரும் காந்தல் மலரும். முல்லை நிலத்துக்குரிய பூ முல்லையும் தோன்றியும். மருதத்துக்கு செங்கழுநீர் தாமரை. நெய்தலுக்கு தாழை நெய்தல். பாலைக்கு குரவம் பாதிரி. அடுத்து குறிஞ்சி நிலத்திற்குரிய மகள் ம இது மரம் வந்து அகில் வேங்கை. முல்லைக்கு கொன்றை காயா. மருதத்துக்கு காஞ்சி மருதம். நெய்தலுக்கு புன்னை ஞாழல். பாலைக்கு இலுப்பை பாலை. நெக்ஸ்ட்டு குறிஞ்சிக்குரிய பல பறவை வந்து கிளி, மயில். முருகர் முருகருக்குரிய வாகனம் மயில். அதை வச்சு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம், மயில் கிளி அப்படின்னு சொல்லிட்டு. முல்லைக்கு வந்து காட்டுக்கோழி மயில். மருதத்துக்கு வந்து நாரை நீர்க்கோழி அன்னம். இந்த அன்னம்லாம் வந்து எங்கே இருக்கும்? அந்த சேடை ஓட்டுறாங்க இல்லையா, உழவு வேலை செய்கிறப்ப அங்கே நிறைய அன்னம் உட்காரும்ல. நெய்தல் நெய் கொக்கு உட்காரும், நாரை நாரை உட்காரும், சாரி அன்னம் உட்காராது, நாரை உட்காரும் இல்லையா, அதை தான் சொல்கிறோம். அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். மருதத்துக்கு நாரை நீர்க்கோழி அன்னம். நெய்தலுக்கு வந்து கடற்காகம். பாலைக்கு வந்து புறா பருந்து. குறிஞ்சிக்குரிய ஊர் வந்து சிறுகுடி. முல்லைக்குரிய ஊர் பாடிச்சேரி. மருதத்துக்குரிய ஊர் வந்து பேரூர் மூதூர். நெய்தலுக்குரிய ஊர் வந்து பட்டினம் பாக்கம். ஏன்னா கடலுக்கு பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் பட்டினம் பாக்கம் தான் சொல்லுவோம். பாலைக்குரிய ஊர் வந்து குறும்பு. குறிஞ்சிக்குரிய நீர் வந்து அருவி நீர், சுனை நீர். முல்லைக்கு காட்டாறு. மருதத்துக்கு மனைக்கிணறு பொய்கை. ஏன்னா வந்து மலை மேலேருந்து தான் அருவி ஊற்றும், அங்கே சுனை இருக்கும். அதனால் குறிஞ்சிக்குரிய நீர் வந்து அருவி நீர், சுனை நீர். முல்லைக்கு வந்து எங்கே காடில் என்ன இருக்கு? ஆறு தானே ஓடும், அதான் காட்டாறு. மருதத்துக்கு வந்து நம்ம கிணறு வெட்டி தான் நம்ம கிணறு வெட்டுவோம். அதுக்கப்புறம் பொய்கைனா என்ன? அது குளம். குளத்தில் தான் தண்ணி தே சேமித்து வைப்போம். அதனால் மனைக்கிணறு பொய்கை இதுதான் மருதத்துக்குரிய நீர். நெய்தலுக்குரிய நீர் வந்து மணற்கிணறு உவர்கழி. ஏன்னா உப்பு உப்பு தண்ணி தானே இருக்கும், அதனால் உவர்கழி. அதுக்கடுத்து பாலை நிலத்திற்குரிய நீர் வந்து வற்றிய சுனை கிணறு.
அடுத்து குறிஞ்சிக்குரிய பறை வந்து தொண்டகம், தொண்டகப்பறை. முல்லைக்கு வந்து ஏர்கோட்பறை. மருதத்துக்கு வந்து மணமுழா நெல்லரிக்கிணை. நெய்தலுக்கு வந்து மீன்கோட்பறை. பாலைக்கு வந்து துடிப்பறை. குறிஞ்சிக்குடைய யாழ் வந்து குறிஞ்சி யாழ். முல்லைக்கு முல்லை யாழ். மருதத்துக்கு மருத யாழ். நெய்தலுக்கு விளரையாழ். நெய்தல் மட்டும்தான் இதில் மாறி இருக்கு, விளரியாழ். பாலைக்கு பாலையாழ். அடுத்து குறிஞ்சிக்குரிய பண் குறிஞ்சிப்பண், முல்லைக்குரிய பண் முல்லைப்பண், மருதத்துக்குரிய பண் மருதப்பண், நெய்தலுக்குரிய பண் செவ்வழிப்பண், பாலைக்கு பஞ்சுரப்பண். குறிஞ்சிக்குரிய தொழில் என்ன செய்வாங்க? மலை மேலே என்ன இருக்கும்? தேன் தான் இருக்கும், கிழங்கு தான் இருப்பாங்க. அதனால் வந்து தேன் எடுத்தல், கிழங்கு அகழ்தல். முல்லைக்கு என்னது? ஏறு தழுவுதல், நிறை மேய்த்தல்னு ஆடு மாடு மேய்ப்பாங்க காட்டில். அதனால ஏறு தழுவுதல், நிறை மேய்த்தல் தான் முல்லை நிலத்துக்குரிய தொழில். மருதத்துக்கு வந்து என்ன பண்ணுவோம்? நெல்லரித்தல், களை பறித்தல். நெய்தலுக்கு மீன் பிடித்தல், உப்பு விளைத்தல். பாலைக்கு வழிப்பறி, அதுக்கப்புறம் நிறை கவர்தல். நன்றி, வணக்கம்.